இன்றைய அந்த கூட்டத்தை பார்க்கிற போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. காரணம், நீண்ட இடைவெளிக்கு பின்னால் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தர்மராஜா கோவிலே தெருவிலே இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே திமுக கழகத்துடைய கூட்டம் நடந்தால் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ அதே அளவுக்கு கூட்டம் இன்றைக்கு கூடியிருப்பதை பார்க்கிற போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. பழைய நினைவுகளெல்லாம் வருகிறது. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த குணா அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். காரணம், இந்த ஊருடைய வரலாறு தெரிஞ்சவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். ஏன்னா ஊர் இப்போ சின்ன இப்போ அப்போது சின்னதாக இருந்தது. புதிதாக வந்து யாரும் தப்பாக நினச்சிக்காத, நான் இப்படி தான் பேசுகிறோமா, என் மேலே இருக்கிற குறையே இதுதான். அப்புறம் நான் சேர்மனாக இருக்கும்போது கூட அப்படி தான் சொல்லுவாங்க, இவர் உள்ளூர்காரனுக்கு தான் முதல் மரியாதை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாவே அப்படி தான் கொடுத்தார், கலைஞரே அப்படி கொடுத்தார். அவர்கள் வழி வந்த நானும் அதே மாதிரி உள்ளூர்காரனுக்கு தான் என்றைக்கு மரியாதை கொடுப்பேன் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆக அந்த வகையில் இந்த ஊரில் இதே தர்மராஜா கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே முதல் முதலாக நகராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் இதே இடத்திலே தான் அருமை நண்பர் ஆபிரகாமருடைய தலைமையிலே நடைபெற்ற அந்த கூட்டத்தில் என்னை உங்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்தி நகரமன்ற தலைவருடைய வேட்பாளராக அறிவித்தார். எந்த நேரத்தில் அறிவித்தாரோ நான்கு முறை இந்த நகராட்சியுடைய தலைவராக தமிழ்நாட்டிலே யாருக்கும் இல்லாத பெருமை எனக்கு கிடைத்தது. அதை உருவாக்கி தந்த மண் இந்த மண் என்பதை நான் என்றைக்கும் மறக்க முடியாது. ஆக அப்படிப்பட்ட இடத்திலே இடையிலே இங்கே கூட்டங்கள் நடத்தக்கூடாது என்று அனுமதி மறுக்கப்பட்ட பிறகு குறிப்பாக நண்பர் த தம்பி குணா அவர்கள் காவல்துறை போராடி மீண்டும் இந்த இடத்தை பொதுக்கூட்டம் நடத்துகிற இடமாக பெற்று தந்தமைக்காக தனிப்பட்ட முறையிலே என்னுடைய பாராட்டுகளை குணாவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இதுதான் முக்கிய ஊர்க்காரங்க கூடுற இடம். அங்கே எங்கேயோ ஒரு மூலையில் நாலு மூலை ரோட்டில் கூட்டுறீங்க, கடைங்க பூரா மூடிடலாம், இந்த பக்கம் ஒரு வண்டி போகுது, அந்த பக்கம் ஒரு வண்டி போகுது, கூட்டம் கேட்குறவங்களும் கேட்க முடியல. அது ஒரு எப்படித்தான் அந்த இடத்த அப்ரூவ் பண்ணாங்கன்னே தெரியல. பக்கத்துலேயே ஒரு டாஸ்மாக் கடை வேறு, இங்கே வரானா அங்கே போகிறான்னு பாரு தெரியல. அப்படி ஒரு இடத்தை தனது கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் மாற்றி மக்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள். எனக்கு பின்னாலே மூன்று சிறப்பு பேச்சாளர்கள் பேச இருக்கின்றார்கள். நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி ஏற்பட்ட பிறகு தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்த ஆலந்தூருக்கு என்னென்ன வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதை இன்னும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு வீதி வீதியாக நானும் குணாவும் சந்திரனும் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களும் கழகத் தோழர்களும் பிரச்சாரம் செய்ய இருக்கின்றோம். காரணம், நாம் செய்ததைப் போல இந்த ஊருக்கு வேறு யாரும் செய்தது கிடையாது என்பதை இந்த ஊர் மக்கள் நன்றாக அறிவார்கள். ஆனால் குறிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தம்பி தாமோ அன்பரசன் அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்தாலும் அமைச்சராக இருந்தாலும் ஆலந்தூருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆலந்தூர் பிரச்சனையை மிக சிறப்பாக மனதிலே கொண்டு கொடுக்கின்ற கோரிக்கையெல்லாம் ஏற்று செயல்படுத்தி வருகிறார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். செய்த சாதனை சொல்லியே நாம் ஓட்டு கேட்கலாம். அந்த அளவுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாற்றியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராக டி ஆர் பாலு அவர்கள் இந்த பாலத்தை கட்டியதால் இந்த ஊருக்கு எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி ஏற்பட்டது என்பதெல்லாம் எல்லோரும் அறிவோம். ஆக இதையெல்லாம் மக்கள் மத்தியிலே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் நாம் எடுத்து வைக்க இருக்கின்றோம். இந்த பட்ஜெட்டிலே தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிற திட்டங்களை குறித்து சந்திரன் அவர்கள் கூட குறிப்பிட்டார். ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று. இது தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டதற்கு பின்னால் கெஜ்ரிவால் அவர்கள் தளபதியை பார்த்து டெல்லியிலே அறிவித்திருக்கிறார். இன்னைக்கு ராகுல் காந்தியை பார்த்து வாக்குறுதியாகவே கொடுத்திருக்கிறார். இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்தால் வருடத்திற்கு பெண்களுக்கு ஒரு லட்சம்னு சொல்லிட்டார். ஆக நம்ம பன்னெண்டாயிரம் கொடுத்துருக்குறோம், அவர் ஒரு லட்சங்கிறார். ஆக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்தால் அவருடைய கணக்குப்படி பார்த்தால் ஏறத்தாழ ஒன்பதாயிரம் ரூபாய் வரும். வருஷத்திற்கு லட்ச ரூபாய் என்று சொன்னால் ஒரு மகளிருக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் ப்ளஸ் நாம் கொடுக்குற ஒரு ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் ஒரு உரிமை தொகையாக உங்களுக்கு கிடைத்து விட்டால் இதுமாதிரி வேலைக்கே ஆள் கிடைப்பாங்களான்னு.
ஏற்கனவே அந்த நூறு நாள் திட்டம் வந்து விவசாயத்துக்கு ஆள் கிடைக்காம போச்சு. இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் கொடுத்த பிறகு பத்தாயிரம் ரூபாய். அதோடு மட்டுமல்ல, அரசு உத்தியோகத்தில் மத்திய அரசில் ஐம்பது பதம், அதாவது தமிழ்நாட்டிலே தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஐம்பது சதவீதம் என்று மகளிருக்கு ஒதுக்கியது. இந்தியாவிலே மத்தியிலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இனி மத்திய மத்திய சர்க்காருடைய பணியில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்குத்தான் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஐந்து திட்டங்களை ராகுல் காந்தி சொல்லியிருக்கின்றார். ஆக தந்தை பெரியார் கண்ண கனவு, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லி ஒரு கூட்டம் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்டாண்டு காலமாக வைத்திருந்ததை தந்தை பெரியார் தான் அரசியலிலே ஈடுபட்ட பிறகு இன்னொன்றையும் நீங்கள் மகளிர் மறந்துவிடக்கூடாது. முதல் முதல்ல ஓட்டு போடுற உரிமையை உங்களுக்கு வாங்கி கொடுத்த இயக்கமே திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இந்த ரொம்ப பேருக்கு தெரியாது, அமெரிக்காவிலே கூட கிடையாது. தமிழ்நாட்டில் தான் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தபோது முதல் முதலில் பெண்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை பெற்றுக் கொடுத்த கட்சி இந்த கட்சி. ஆகவே அன்று தொட்டு இன்று வரை மகளிருக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம். அது இன்றைக்கு சிறப்பாக அகில இந்திய அளவில் எடுபட்டு நம்மை பின்பற்றி தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பின்பற்றக்கூடிய அளவுக்கு இந்தியா நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படியாவது அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று modi கங்கணம் கட்டி கொண்டு, நான் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் சேர்மனுக்கு நாலு முறை நின்றேன். ஒரு வாட்டிக்கு மேலே உள்ளலாம் வந்து ஓட்டு கேட்டதே கிடையாது. ஒரு முறை அப்படி வந்துட்டு போகணும் தவிர அதோடு முடிஞ்சிடும். ஆனால் modi முனிசிபாலிட்டி கூட மோசமாக நாலு வாட்டி வந்துட்டார். இப்போ உண்மை இன்னும் ரெண்டு வாட்டி வர போகிறார். பதினெட்டாம் தேதி வர்றார், இருபத்தி ரெண்டாம் தேதி வர்றார். அதுக்கு பிறகு முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு தான் தேர்தல் அறிவிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே நமக்கு தான் தேர்தல். பத்து முறை நேரு வர போகிறார். ஐ மீன் நேரு என்ற பார் modi பத்து முறை வந்தாலும் சரி, நூறு முறை வந்தாலும் சரி, modi modi மஸ்தான் தமிழ்நாட்டில் எடுபடாது. இங்கே மு க ஸ்டாலின் என்ற ஒரு இருக்கிற வரை ஓ எல்லாம் ஆந்திரா பார்டரோடு சரி.
அதுவும் இப்போ போயிடுச்சு, தெலுங்கானாவில் போயிடுச்சு, இப்போ ஆந்திராவில் மட்டும்தான் இருக்குது. அதுவும் இந்த தேர்தலில் பிஜேபி காலியாக போகிறது. இந்தியா பூரா உத்தரப்பிரதேசத்திலே அவர் ஜெயிப்பாரான்ற சூழ்நிலை கேள்விக்குறியாகிவிட்டது. இன்னொரு பதினஞ்சாம் தேதி இவருடைய வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறப்போகுது. இவர் மிகப்பெரிய யோகியரை போல இங்கே வந்து பேசிவிட்டு போகிறார். இவர் யார் யார்கிட்ட தேர்தல் நிதி வாங்கியிருக்கிறார் என்பதை பதினைந்தாம் தேதி வெளியே போகிறது. ஒரே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உச்சநீதிமன்றத்திலே போய் கேட்கிறார்கள். ஒரு ஒரு வழக்கு போட்டதில் அரசியல் கட்சிகளுக்கு யார் யார் நிதி கொடுத்திருக்கிறார் என்ற கணக்கை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று, கணக்குக்கு வெளியிட வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் அப்பொழுது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உச்சநீதிமன்றத்திலே மனு போடுகிறார்கள். மொத்தமே இந்தியா பூரா எவ்வளோ தெரியுமா எலக்ட்ரா இந்த பாண்ட் இருக்கிறது? இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு பாண்டு தான். இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பாண்டினுடைய மொத்த பாண்டும் பம்பாயில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் தான் இருக்குது. மொத்த கணக்கு அங்கே தான் இருக்குது. ஆனால் அந்த கணக்கு வெளியிட்டு விட்டால் எல்லோருக்கும் தெரிந்துவிடும் மோடியினுடைய ஊழல் என்பதற்காக இந்த இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு பாண்டினுடைய கணக்கை காட்டுவதற்கு நாலு மாதம் டைம் வேணும்னு ஸ்டேட் பேங்க்கில் கேட்குறான். நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் அதை பற்றி பேசினா ரொம்ப நேரமாயிடும். காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் பதினஞ்சாம் தேதி வரலும் போடுவானு. குழாவை திருப்பி விட்டால் உடனே தண்ணி வரும். இது modi கொடுத்த தண்ணி. இதை முதல் முதல்ல தமிழ்நாட்டில் ஐம்பது வருடத்திற்கு முன்னாலேயே நம்முடைய தம்பி அன்பரசு தான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்வார், நரம்பு சிலந்தின்னு ஒரு நோய் ஒன்று வரும். அந்த நோய் ஏன் வருதுன்னா பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இல்லாத காரணத்தினால். அதை உணர்ந்த கலைஞர் அவர்கள் குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னிலே அமைத்து எல்லா ஊருக்கும், இங்கே ஆலந்தூர்லேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஊருக்கு பொண்ணே கொடுக்க மாட்டான். ஒரே ஒரு சௌரி கிணறு தான், அந்த குழ கூட போயிடுச்சு. இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி தா பாதாள சாக்கடை வந்துடுச்சு, தெரு தெருவா வீட்டு வீட்டு குழா இருக்குது, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நாங்கள்லாம் ஒரு தவளை தண்ணி குடிப்பதற்கு ஒரு நாளெல்லாம் காத்திருந்தோம். நான் குணா இங்கே இருக்கிற பழைய ஊருக்காரங்களுக்கெல்லாம் தெரியும். சௌரி குணத்தில் கண்ணை வச்சுட்டு காத்திருப்பாங்க ராத்திரியெல்லாம். மூணு மணி நாலு மணி வரலாம் விடிய விடிய இருந்து அங்கேருந்து ஒரு தவளை கொண்டு வந்து அந்த தவளை தண்ணி நாலு நாள் அதை வாங்கி குடித்து இது சாந்தி சிரிக்குது பார், அது ஊர்க்கார பொண்ணு, அதுக்கு தெரியும். அப்படி இருந்த ஊர் இது. கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான பிறகுதான் குடிநீர் வடிகால வாரி அமைத்து அதன் மூலமாக நம்முடைய ஆலந்தூருக்கு பாலார் தண்ணி வந்து கூட வீட்டுக்கு வீடு குழா இருக்குதுன்னு சொன்னான். அதற்கு பிறகுதான் அன்னைக்கு பதினாறாயிரம் பேர் தான் இந்த ஊரில் குடியிருந்தான். நான் சேர்மனாக வரும்போது ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஆலந்தூர், பழவந்தாங்கல், நங்கநல்லூர், தலகலாஞ்சேரி எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி ஏறத்தாழ ரெண்டு லட்சம் பேர் குடியேறுகிறார்கள் என்று சொன்னால் கலைஞரால் கொண்டு வரப்பட்ட குடிநீர் திட்டத்தால் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் modi வந்து குழாவை போட்டு திறந்து விடுற மாதிரியும், நாமெல்லாம் இதுவரை வேறு எதையோ குடிச்சிட்டு இருந்த மாதிரி இவர் வந்த பிறகு தான். ஆனால் ஒருத்தர் கூட தமிழ்நாட்டு பொம்பளையே கிடையாது, எல்லாம் வடநாட்டு பெண்களே போட்டு ஏமாத்துறான். காரணம் தமிழ்நாட்டில் எடுப்படாது. எல்லா ஊருக்கும் தண்ணி கொடுத்த தலைவர் நம்முடைய தானை தலைவர் கலைஞர். அதுக்கடுத்து modi கட்டி கொடுத்த வீடுங்கிறான். குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக சென்னையில் இருந்த குடிசையெல்லாம் ஒழித்து குடிசை மாற்று வாரியத்தை கட்டி கொடுத்த தலைவர் கலைஞர். அதை பார்த்துட்டு ஜெகஜீவன் ராம், கலைஞர்களுடைய உருவத்தில் நான் காந்தியை காணுகிறேன் என்று அன்றைக்கு பாராட்டி விட்டு போனான். எல்லாருக்கும் வீடு கொடுத்தோம். இப்பொழுது கூட இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு பூரா குடிசையே இல்லாத வீடுகள் என்று எட்டு லட்சம் பேருக்கு கட்டி கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்கார். இது ரெண்டாவது விளம்பரம் போடுறோம், அதுவும் தமிழ்நாட்டில். மூணாவது ஒரு விளம்பரம் போடுறோம், டிஜிட்டல் இந்தியா. டிஜிட்டல் இந்தியான்னா என்ன? எல்லாம் உடனடியாக அந்த டிஜிட்டல் ஏறி கிடைக்குதுன்னு அர்த்தம். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் போய் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு பாண்டு, அந்த பாண்டினுடைய கணக்கு எடுக்கிறதுக்கு நாலு மாதம் டைம் கேட்குறான். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டோடனே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இந்த கணக்கு எப்படி காட்டினேன்? அப்போ நீ சொன்னது போய் தானே. ஆக மக்கள் மத்தியில் ஒவ்வொரு புழுவும் மோடியுடைய புழு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நடைபெற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் நாற்பதுக்கு நாற்பது திமுகவுக்கு கொடுக்க போறார். நான் சொல்ல, எல்லா டிவியும் கருத்து கணிப்பு சொல்லிட்டாங்க. நம்முடைய கழகத்தோடு இந்த கருத்து கணிப்பை பார்த்து மெத்தனமாக இருந்துடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வேகமாக நாம் பணியாற்றிட வேண்டும். காரணம், நம்முடைய தலைவர் அவர்கள் சாதித்திருக்கிற சாதனைகளை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி வாக்குகளை கேட்க வேண்டும். அதற்கு உங்களை எல்லாம் நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.